மூத்த கல்வியாளர் பேராசிரியர் vasanthi devi மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், மாநில மகளிர் ஆணைய தலைவர், தமிழ்நாடு திட்டக்குழு உறுப்பினர் உள்ளிட்ட பல்வேறு உயர் பொறுப்புகளில் மிக சிறந்த பங்களிப்பினை சமூகத்தின் மீதும் பெரும் அக்கறை கொண்டவராக பேராசிரியர் vasanthi devi திகழ்ந்தார் என குறிப்பிட்டுள்ளார். கல்வியில் மதவாதம், வியாபாரம், ஒன்றிய அரசின் அதிகார குவிப்பு ஆகியவற்றுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வந்தார் என்றும், கல்வி தளத்தில் மட்டுமல்லாது பட்டியலின மக்களின் உரிமைகளுக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் போராடிய செயற்பாட்டாளர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவரது திடீர் மறைவு கல்வித்துறை மற்றும் மனித உரிமை செயற்பாட்டுக் கழகத்தில் ஈடு செய்ய முடியாத இழப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும், அன்னாரை இழந்து தவிக்கும் அவரது குடும்பத்தினர், கல்வி புலத்தை சேர்ந்த அறிஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக மேலாள் துணைவேந்தரும் சமூக செயல்பாட்டாளரும் கல்வியாளருமான முனைவர் vasanthi devi மறைவு எய்தினார். செய் மிகவும் வேதனை அடைந்தேன் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் திட்டக்குழு உறுப்பினர், பெண்கள் ஆணைய தலைவர், கல்லூரி ஆசிரியர் சங்க போராளி என அனைத்து துறைகளிலும் திறம்பட பணியாற்றியவர் என்றும் தமிழகம் அறிந்த கல்வியாளர் இவர் தம் மூச்சும் பேச்சும் எப்போதுமே கல்விதான் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஏழை பணக்கார குழந்தைகளுக்கு இடையே இருக்கும் சமமற்ற கல்வி முறை குறித்து தொடர்ச்சியாக சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளை எழுதிய அவர் சமச்சீர் கல்வி திட்டம் குறித்து தொடர்ந்து வலியுறுத்தி வந்தவர் என்றும் தெரிவித்துள்ளார். இவரது இழப்பு தமிழ்நாட்டிற்கே பேரிழப்பு என்றும், குறிப்பாக கல்வி தளத்தில் இயங்கும் அனைவருக்கும் பேரிழப்பாகும் என தெரிவித்துள்ள அவர், அன்னார் மறைவால் வாடும் அனைவருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.